ஹாய், நான் டாக்டர் கிஷோர். இன்னைக்கு நம்ம ஸ்கேலிங் பற்றின மித் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் மித், ஸ்கேலிங் பண்ணால் பல்லெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும்ன்றாங்க. கரெக்ட் தான். அது எதனாலன்னா நம்ம பல்லில் படிஞ்சிருக்கிற பிளாக் வந்து ஹார்டன் ஆகி கால்குலஸாக ஃபார்ம் ஆகிடும். அந்த கால்குலஸ் நம்ம பல்லெல்லாம் கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கும். நம்ம அதை க்ளீன் பண்ணுறப்போ எப்போ அந்த கால்குலஸ்லாம் ரிமூவ் பண்ணுறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பல் லூஸ் ஆகிற சென்சேஷன் வரும் அண்ட் அது நாள் போக்கில் ஹீல் ஆகிடும். ரெண்டாவது, டூத் க்ளீன் பண்ணுறதும் டூத் ஒயிட்னிங் பண்ணுறதும் ஒன்றுன்னு சொல்கிறது இல்லை, அது ரெண்டுமே வேறு வேறு ப்ரொசீஜர். ஸ்கேலிங்ன்றது நம்ம பல்லு நம்ம கம்ஸோட ஓவரால் ஹெல்த்துக்காக பண்ணுற ஒரு விஷயம். டூத் ஒயிட்னிங்ன்றது வந்து நம்ம பல்லோட கலரை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணுற ஒரு விஷயம். தேர்ட் ஒன், நம்ம வீட்டிலேயே ப்ராப்பராக ப்ரஷ் பண்ணிக்கிட்டால் ஸ்கேலிங்லாம் பண்ண தேவையில்லை. அது தப்பான ஒரு மித்து. ஏன்னா நம்ம என்னதான் ப்ரஷ் பண்ணாலும் நம்ம ஃபாஸ்ட்டாக ப்ரஷ் பண்ணிட்டு போகிற நேரத்தில் நம்ம ஏதோ ஒரு ஸ்பாட்டை மிஸ் பண்ணியோ இல்லை ஏதோ ஒரு டீப்பான இடத்த ப்ரஷ் பண்ணாமலோ நம்ம விட்டுருக்கலாம். அந்த இடங்கள்ல நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு dentist கிட்ட போய் செக்அப் பண்ணிட்டு ஸ்கேலிங் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளோட overall gum health and tooth health நல்லாயிருக்கும். So thank you.